அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எல்லா வல்ல அல்லாஹ் அன்பும் அருமையான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதனுடைய வாழ்க்கையில் பணம் என்பது ஒரு முக்கிய ஒன்றாக இருக்கின்றது. குர்ஆன் என்பது இம்மை மறுமை வெற்றி தரக்கூடிய விஷயம்தான். இம்மையிலும் வெற்றி இருக்கின்றது, மறுமையிலும் வெற்றி இருக்கின்றது. சில உலமாக்கள் இம்மை வெற்றி என்பதை எப்படி பெறலாம், சில உலமாக்கள் இம்மை வெற்றியை எப்படி பெறலாம் என்பதை ஆராய்ச்சி செய்யும் போது, சில வசனங்களை ஓதும்போது அதன் அர்த்தத்தை தந்தது போல் என்ன அர்த்தம் இருக்கின்றதோ அதுக்கு தகுந்தது போல் வளங்கள் உண்டாகும். அதே போலதான் பண வரவு, செல்வம், பொருளாதாரம் தரக்கூடிய வசனம்தான். அல் கௌசர் என்று சொல்லக்கூடிய கௌசர் என்றால் அதிகமான நற்பெயர்களை, அதிகமான பரக்கத்துகள், அளவில் அடங்காத, அதாவது எல்லா விதமான நன்மை. இன்னா அக்தைனா கல் கௌசர், நபி நான் உங்களுக்கு கௌசரை கொடுத்தோம், அதிகமான நன்மைகளை கொடுத்துள்ளோம். இன்னும் ஒன்று என்ன சொல்கின்றார் என்றால், மறுமையில் நபிக்கு நீர் தடாகத்தை தருகின்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஒரு தடவை குடித்தால் என்றால் பசி ஏற்படாது. அப்படிப்பட்ட சிறந்த நீர் தடாகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிஃப்டாக கொடுத்துள்ளான். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகை பிறகும் 11 முறை ஸலவாத், இன்னா அகத்தைனா கல் கௌசர் 11 முறை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக்க இன்னி குன்தும் மினல் ஸாலிமீன் 11 முறை, யா அல்லாஹ் உன்னுடைய கிருபையை கொண்டு அதிகமான செல்வத்தை தருவாயாக 11 முறை, பிற ஸலவாத் 11 முறை ஓத வேண்டும். தொடர்ந்து ஓதி வந்தால் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு பண வரவை அதிகரிப்பதை பார்க்க முடியும் இன்ஷா அல்லாஹ்.